சில தீர்ப்புகள் வரும்போது அதை வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்பார்கள் அரசியல்வாதிகள். அப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நோட்டீஸ் ஒன்றை Rajini க்கு அனுப்பி நாட்டுக்கே முன் உதாரணமாக திகழ்கின்றது கர்நாடக நீதிமன்றம். பெரிய அதிரடியெல்லாம் ஒன்றுமில்லை, சிறிய விழிப்புணர்ச்சி தான். Rajini யின் படங்கள் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகும் போது அங்கிருக்கும் Rajini ரசிகர்கள் அவரது கட்டவுட்டிற்கு லிட்டர் லிட்டராக பால் அபிஷேகம் செய்ததை கவலை பொங்க பார்த்த ஒரு காருண்ய ஆசாமி இந்த கொடூரத்தை அடக்க வேண்டும். நாட்டில் எத்தனையோ குழந்தைகள் ஒருவேளை பாலிற்கே தவிக்கும் போது இந்த செயல் கண்டிக்கத்தக்கது என்று நீதிமன்றத்தை நாடிவிட்டார். நல்ல வேளை அவர்களும் அலட்சியம் காட்டாமல் இது தொடர்பாக விளக்கம் கொடுக்கும்படி Rajini க்கு நோட்டீஸ் அனுப்பிவிட்டனர். முதலில் உங்கள் குடும்பத்தை கவனியுங்கள், பிறகுதான் நாங்கள் எல்லாம் என்று அரசியல்வாதிகள் நாக்கை வைத்துக் கொண்டு பேசினாலும் நிஜத்தில் இது போன்ற செயல்களை ரசிக்கவே செய்கின்றனர் நம்மூர் ஹீரோக்கள். அவர்களாக பால் வாங்கி அபிஷேகம் செய்தால் அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் என்று சிம்பிளாக ஒரு விளக்கத்தை கொடுத்துவிட்டு எஸ்கேப் ஆகிவிட முடியும். ஆனால் அதுதான் உண்மையா என்று சுய பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறார் Rajini யும்.